மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, தாவீது அப்படிங்கிற ஒரு நபர் ஆண்டவரிடத்திலே இவ்விதமாக பாடுகிறார். மனுஷனை நம்பி நம்பி என் வாழ்க்கை சீர்கெட்டு போச்சே அப்படின்னு சொல்லி, என் அன்பு சகோதரி, அன்பு சகோதரனே, உங்கள் நினைவிலே அப்படிப்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலைகளை நாம் பார்க்க முடியும், பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை நிமித்தமாய் என் மேல் நம்பிக்கையாயிரு, என் மகளே, மகனே, நான் உன்னை தேற்றுவேன், ஆற்றுவேன், உன்னை வழிநடத்துவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தையின்படியாக தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தொலைக்காட்சி.
ஆமென். God bless you.